நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோ எதுக்காக போடுறேன் அப்படின்னா, நிறைய நண்பர்கள் வந்து ஐடி பிளாக் ஆகிருக்கு என்னுடைய நண்பர்களுக்கு, அவருக்கு வந்து இதில் கண்டினியூ பண்ணுறதுக்கு இஷ்டம் இல்லை, யாருக்காவது மாற்றி விடணும்னா மாற்றி விட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய அப்ளைனர் அவங்களுடைய டவுன்லைனில் அந்த மாதிரி இருக்காங்கன்னு சொல்லி என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதை எப்படி சேஞ்ச் பண்ணுறது, பிளாக் ஆன ஐடியை இன்னொரு நண்பருக்கு எப்படி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றது. இப்போ எக்ஸாம்பிள் நான் என்னுடைய ஐடியை ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஓப்பன் ஆன உடனே மெனு கோடு அமுக்குங்க. கீழே பாருங்கள், லாக் அவுட்டுக்கு மேலே ரைஸ் டிக்கெட்டுன்னு இருக்கா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, ரைஸ் டிக்கெட்டு, இதை டச் பண்ணுங்கள். இதில் கம்ப்ளைண்ட் அண்டு ஃபீட்பேக்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள், இந்த இருக்கா, இதை டச் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்துடும். முதல்ல வந்து சூஸ் your complaint type, இங்கே டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டு ப்ரொஃபைல் அப்டேஷன், இந்த மாதிரி நமக்கு வந்து ஐடியா மாற்றணும் அப்படின்னா ப்ரொஃபைல் அப்டேஷன். பேமெண்ட் இஷ்யூ ஆகிருக்கு, நான் ஒருத்தருக்கு பணம் அனுப்புனேன், அவர் அக்செப்ட் கொடுக்கல, நான் வந்து நான் சப்மிட் கொடுக்குறதுக்கு நம்பர் போட்டு சப்மிட் கொடுக்குறதுக்கு முன்னால் வேறு ஆள் பேர் மாறிடுச்சு அப்படின்னா அந்த இதுக்கு வந்து இந்த இதில் வந்து இதில் போய்க்கிடணும். ப்ரொஃபைல் பேமெண்ட் இஷ்யூ அதில் போய்க்கிடணும். ஜென்ரல் ஃபீட்பேக் இது வந்து பொதுவானது, எல்லா கம்ப்ளைண்ட்டுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதர்ஸும் அதே மாதிரி தான், சரியா? அடுத்து இப்போ நீங்கள் ப்ரொஃபைல் அப்டேஷன் இங்கே மாறிடுச்சு, இந்த மேலே ப்ரொஃபைல் அப்டேஷன் மாறிடுச்சா, இங்கே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஐடியோடைய நம்பர். இப்போ உதாரணமாக இது வந்து சிசி நம்பர், இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அந்த மாற்றக்கூடிய ஐடியோடைய சிசி நம்பர் போட்டுட்டு இங்கே வந்து please change the details, please change the details அப்படின்னு போட்டுட்டு இங்கே பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. அடுத்ததில் இப்போ DAV David Livingstone S name போட்டுக்கோங்க. அடுத்து கீழே வந்து GPay number, contact number, GPay number, அதை வரிசையாக போட்டுக்கோங்க. கீழே வந்து ஜிபே நம்பர், இது வந்து கான்டாக்ட் நம்பர். ஜிபே நம்பருக்கு ஜின்னு போட்டு PAY மட்டும் கொடுங்க போதும். ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு சேம் நம்பராக இருந்தால் அப்படியே டைப் பண்ணுங்கள். அடுத்து ஃபோன்பே நம்பர், இது போட்டுக்கோங்க. ஒரு கோடு போட்டுக்கோங்க, சின்னதாக ஒரு அண்டர் ஸ்கோர் போட்டுட்டு அவ்வளோதான். Name, contact number, GPay number, PhonePe number கொடுத்துட்டு நீங்கள் இந்த சப்மிட்டுன்னு இருக்குது பாருங்கள், இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டிக்கெட் ரைஸ் பண்ணதுக்கான நம்பர் வரும். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு அதை கம்பெனிக்கு அனுப்பணும். அனுப்பிட்டு கம்பெனியுடைய ஹெல்ப்லைன் நம்பருக்கு நீங்கள் ஒரு 200 ரூபா அனுப்பணும். அந்த 200 ரூபாய் அனுப்பின ஸ்லிப்பையும் சேர்த்து நீங்கள் அந்த 002ன்னு முடியுதில்ல, அந்த நம்பருக்கு அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இதை சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இவ்வளோ தான் விஷயம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you.